Siren of Earth சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தியில் பின்பற்ற வேண்டியவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை பற்றி அறியலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் இந்த தவறுகளை செய்யாதீர்கள். இல்லையெனில் பகவான் krishna கோபப்படலாம். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கொண்டாடப்படும். இந்த நாளில் பகவான் krishna வழிபட்டு பக்தர்கள் நோன்பு நோற்கின்றனர். ஆகவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். கண்ணனின் ஜெயந்தி பூஜை விதிகள். ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தி ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதி மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. மக்கள் இந்த நாளில் நோன்பு நோற்று ஸ்ரீ krishna வழிபட்டு இரவில் விழித்து இருந்து கீர்த்தனைகள் பாடி தங்களின் பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். பக்தர்கள் ராதா ராணியை வழிபட்டு இந்த நாளில் கீர்த்தனைகள் பாடுகின்றனர். மக்கள் கண்ணனின் பிறந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். இந்த நாளில் பூஜை மற்றும் நோன்பின் போது கடவுள் கோபப்படுவதற்கான மற்றும் பக்தர் துன்பத்திற்கு ஆளாகும் சில தவறுகளை தவிர்க்க வேண்டும். இங்கு ஜோதிட நிபுணர் சிவம் பாதக் அவர்களிடம் கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை கேட்டோம். கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நீங்கள் நோன்பு வைத்தால், இல்லை என்றாலும் காலையில் குளித்து லட்டு கோபாலை வழிபட வேண்டும். பகவான் ஸ்ரீ krishna பிடித்த பொருட்களை நிவேதனம் செய்ய வேண்டும். துளசி மாலையை நூல் கொண்டு தைக்காமல் செய்ய வேண்டும். கண்ணனை அழகாக அலங்கரித்து ஊஞ்சலில் ஊஞ்சலாட வைக்க வேண்டும். ஏழைகளுக்கு தானம் செய்து பிரசாதம் தயாரித்து குழந்தைகளுக்கு வழங்குங்கள். பூஜைக்கு முன் கோயிலை சுத்தம் செய்து கங்கை நீர் கொண்டு புனிதமாக்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன செய்யக்கூடாது? நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நோன்பு வைத்தால் அதனை முறையாக பின்பற்ற வேண்டும். நோன்பு வைத்தால் அதன் விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி இரவில் உண்பது அல்லது தூங்குவது தவறாக கருதப்படுகிறது. குறிப்பாக பன்னிரண்டு மணி கழித்த பின் உணவை தவிர்க்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் அசைவம், தாமசம் மற்றும் ராஜசிக உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் மது போதைக்கான பொருட்களை உபயோகிக்கவும் தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் சாத்துவிக உணவுகள் மற்றும் பழங்களை மட்டுமே உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த புனித கிருஷ்ண ஜெயந்தி நாளில் எந்தவிதமான சண்டையோ அல்லது தகராறோ இருக்கக்கூடாது. அமைதியையும் ஒற்றுமையையும் பேணுங்கள்.
கோயிலின் அல்லது வீட்டின் சுத்தத்தை பராமரிக்கவும், அழுக்கு மற்றும் அசுத்தத்தை தவிர்க்கவும். பூஜைக்கு தூய்மையான ஆடைகளை அணிந்து, தூய்மையான மற்றும் புனிதமான பொருட்களை பயன்படுத்துங்கள். குழந்தைகளின் மீது கையை உயர்த்தாதீர்கள் மற்றும் மூத்தவர்களை அவமதிக்காதீர்கள். இது கடவுளை கோபப்படுத்தி நோன்பிற்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நமது முன்னோர்கள் உருவாக்கி பின்பற்றிய இவை போன்ற சடங்குகள் இன்னும் நம்மை எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சி பொங்கும் ஒற்றுமையான வாழ்க்கையை உடல் மற்றும் மனம் இரண்டிலும் நமக்கு அளித்து வருகின்றன. இது போன்ற தகவல்களை தொடர Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் மற்றும் பகிர்வுகள் செய்ய மறவாதீர்கள். நன்றி. வணக்கம்.